Hey buddies, welcome back to T M Novels. நாம் இன் டெய்லியும் ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்தீங்கன்னா வேட்டை நாயும் நரியும் சேவலும். ஒரு கிராமத்தில் ஒரு வேட்டை நாயும் சேவலும் நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு நினச்சாங்க. அதனால் எல்லா ஊருக்கும் போகணும்னு முடிவு செஞ்சாங்க. பக்கத்து ஊருக்கு போக காட்டு வழியாக நடந்து போகிறப்ப இருட்டிடுச்சு. அதனால் அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்க முடிவு பண்ணினாங்க. காட்டு விலங்குகள் கிட்ட இருந்து தூங்கும்போது தங்களை பாதுகாத்திட ஒரு நல்ல இடத்தை தேடினாங்க அவங்க. அப்போத்தான் ஒரு பெரிய மரம் அவங்க கண்ணில் பட்டுச்சு. அந்த மரத்தில் இருக்கிற கிளையில் சேவல் பாதுகாப்பாகவும் அதே நேரம் நாய்க்கு பாதுகாப்பாக மரத்துக்கு பின்னாடி ஒரு பொந்தும் இருந்துச்சு. உடனே நாய் அந்த பொந்துக்குள்ளேயும் சேவல் மரத்துக்கு மேலேயும் பாதுகாப்பாக இருந்தாங்க. காலையில் விடிஞ்சதும் தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச சேவல் தான் கிராமத்தில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு கொக்கரக்கோ கோன்னு கூவுச்சு. அதை கேட்டு நரி ஒன்று இன்னைக்கு நல்ல இரை மாட்டிடுச்சுன்னு அந்த மரத்துக்கு ஓடி வந்துச்சு. அந்த மரத்துக்கு மேலே இருந்த சேவலை பார்த்து, சேவலாரே சேவலாரே, எங்கள் காட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன், உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும்னு சொல்லுச்சு. தொடர்ந்து கீழே இறங்கி வாங்க, நாம் நண்பர்களாக இருக்கலான்னு சொல்லுச்சு. அதை கேட்ட சேவல் உஷாராகி முகஸ்துதி செய்கின்ற நரிக்கு தக்க பாடம் சொல்லணும்னு நினச்சி உட உடனே என்னால் கீழே வர முடியாது, ஆனால் நீங்கள் மேலே வரலாம், சுலபமான வழி மரத்துக்கு பின்னாடி இருக்குதுன்னு சொல்லுச்சு. உடனே பின்னாடி வழியாக மேலே போகலான்னு ஆசையில் நரி மரத்துக்கு பின்னாடி போச்சு. அந்த பேச்சை எல்லாம் அமைதியாக கேட்டுட்டு இருந்த வேட்டை நாய் நரியை அடித்து துரத்திடுச்சு. புத்திசாலியாக இருந்தால் தங்களுக்கு வர எல்லா ஆபத்துகளையும் தவிர்க்கலாம் தெரிஞ்சு வச்சிருந்த சேவலும் வேட்டை நாயும் ஒன்றுக்கு ஒன்று துணையாக எல்லா ஊர்களையும் சுற்றி பார்த்து சந்தோஷப்பட்டுச்சுங்க. நீதி: முகஸ்துதி செய்பவர்களை நம்பக்கூடாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பட்டீஸ். பக்கத்தால் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.